ஒரு நபருக்கு நம்ம மேலே நல்ல அபிப்பிராயம் வரணும் அப்படின்றதுக்காக நம்ம சில விஷயங்கள் பார்த்து பார்த்து செஞ்சாலுமே கூட அவங்களோட மனசில் நம்ம இப்படித்தான் அப்படின்னு அவங்க ஒரு முடிவு பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ விஷயங்கள் செஞ்சாலும் அதில் ஏதோ ஒரு தப்பை கண்டுபிடிச்சி நம்மளை குறை சொல்லத்தான் செய்வாங்க. அதனால எப்பயுமே ஒரு செயலை நம்ம செய்கிறோம் அப்படின்னும் போது அது நம்மளோட மனசுக்கு பிடிச்சிருக்கணும், நம்மளோட இறைவனுக்கு அது திருப்தி தரக்கூடியதாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கணுமே தவிர மனுஷங்களோட மனசுக்கு அது திருப்தியானதாக இருக்கணும் அப்படின்னு எப்பயுமே நினைக்கக்கூடாது. அதுலேயும் முக்கியமாக அதை வந்து நம்ம உறவுகள் கிட்ட எதிர்பார்க்கவே கூடாது. அது மட்டும் இல்லை, உரிமை இல்லாத இடத்துல மட்டும் கிடையாதுங்க, உரிமை இருக்கக்கூடிய இடத்துலையும் கூட எதையும் யாருக்கிட்டையும் எப்பயும் எதிர்பார்த்தும் நிற்கக்கூடாது. அடுத்தவங்கள சார்ந்தும் நம்ம வாழக்கூடாது. நமக்கு ஒரு நபர் முக்கியம் அப்படின்னு நினச்சி நம்ம பழகுவோம். ஆனால் அந்த நபர் நம்மளை முக்கியம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறாங்கன்னும் போது நம்மளும் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதே மாதிரி யார் நம்மளை எந்த தூரத்தில் வச்சு வாழ பழகுறாங்களோ அதே தூரத்தில் நின்று நம்மளும் வாழ பழகணும் அப்படின்னா அவங்கக்கிட்ட நமக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காது, எந்த ஒரு ஏமாற்றமும் கிடைக்காது. நான் சொன்ன இந்த விஷயம் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஒப்பீனியனை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.